கதம்பம் சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய நண்பன் ஒருவர் ஹிருதயம் சம்பந்தமான நோய் வந்து அவருக்கு ஸ்டண்ட் வச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்ப மன வருத்தம். அவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு 4-5 வருஷம் சின்னவராக இருக்கக்கூடியவர். அவருக்கு ஹிருதய நோய் அப்படின்னு கேள்விப்படும் போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அப்படின்னும் போது இந்த மாதிரி ஹிருதய நோய் அவருக்கு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் ஹிருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், மாரடைப்பு இது நாளடைவில் அதிகமாக வருது. இதுக்கு காரணம் நம்மளுடைய உணவு பழக்கம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மொத்தமாக மாறினதுனால, இந்த உலகம் வந்து ரொம்ப நவீனமயமாக்குனதுனால தூக்கமின்மை, அதுக்கப்புறம் உணவுகள் வெளியில் வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால நம்மளுக்கு ஹிருதயம் சம்பந்தமான நோய்கள் அதிகமாக வருது. இதுக்கு ஆன்மீக ரீதியாகவும் மந்திர ரீதியாகவும் ஏதாவது உபாயம் இருக்கா அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேருன்னு சொல்லிடுங்க. சரிப்பா நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். ஹிருதயம் சம்பந்தமான வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கும் வந்ததுக்கு சுலபமான தீர்வு காண்றதுக்கும் ஒரு மந்திரம் அப்படின்னு சொன்னோன்னா, சிறந்த மந்திரம்னு சொன்னோன்னா ஆதித்ய ஹிருதயம்ன்ற மந்திரம் தான். இது நவகிரக கோளில் சூரியன் எப்படி ஹிருதயமாக திகழ்கிறதோ அவருடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கிறதுனால இந்த ஆதித்ய ஹிருதய மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சொல்கிறோமோ, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதய நாழிகை நேரத்தில் சொல்லும் பொழுது அதிக பலன் தரும். இல்லைப்பா என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னோன்னா அதை அந்த நேரத்தில் கேட்டால் கூட நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆனால் இது ஒரு 10 நிமிஷமாவது கண்டிப்பாக ஆகும். இல்லைல்லப்பா இவ்வளோ 10 நிமிஷம்லாம் என்னால் பொறுமையாக கேட்க முடியாது, இல்லை அதை மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுலபமான ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஹிருதயாலீஸ்வராய நமஹம் அப்படின்ற மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த ஹிருதயாலீஸ்வரருடைய கதையை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. ஹிருதயாலீஸ்வரர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் அப்படின்ற ஊர் திருவள்ளூர்கிட்ட இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறார். இதுக்கு நம்ம 7ஆம் நூற்றாண்டு இல்லை 9ஆம் நூற்றாண்டில் இந்த நிகழ்வு நடந்ததாக சொல்லப்படுதுங்க. பூசலார் நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பூசலார் நாயனார் திருநின்றவூரில் இருக்கிறார். அவர் என்னைக்கும் சிவபக்தியில் ஆழ்ந்து இருக்கக்கூடியவர். இதே காலகட்டத்தில் காஞ்சிபுரத்தை ஆளக்கூடிய ஒரு அரசர், அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜசிம்மா அப்படின்னு ஒரு அரசர். அவரும் சிறந்த பக்தராக இருக்கிறார். அவரும் சிவன் மேலே ரொம்ப பற்றுள்ளவராக இருக்கிறார். அவர் ராஜாவாக இருக்கிறதுனால ஒரு பெரிய ஆலயத்தை காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயத்தை பெருசாக கட்டுறார்.
அந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு நாள் கும்பாபிஷேகம் வைக்கணும்னு முடிவு பண்ணி அந்த நாளை முடிவெடுக்கிறார். அன்றைய இரவு சிவபெருமான் ராஜாவுடைய கனவுல வந்து அந்த நாள் அன்னைக்கு தன்னால் அந்த கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாது, ஏன்னா இன்னொரு ஒருத்தர் திருநன்ற ஊரில் கும்பாபிஷேகம் அந்த தினத்தில் வச்சிருக்கிறதுனால அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகணும், நீ நாளை மாற்று அப்படின்னு ராஜாவுடைய கனவுல சிவபெருமான் சொன்னதானதுனால சிவபெருமானே திருநன்ற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அன்பருடைய கோவிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ராஜாவுக்கு ஒரு மன கிளேசம் உருவாகி அவர் வந்து திருநன்ற ஊருக்கு போகிறார். இந்த கோவிலை தேடி திருநின்றவூர் ஃபுல்லாக தேடி பார்க்குறார். ஆனால் திருநின்றவூர் முழுக்க இந்த மாதிரி ஒரு கோவில் இருப்பதா யாருமே சொல்லலை. அப்போ வந்து ஒரு மரத்தடியில் ஒரு சிவனடியார் போல இருக்கிறார், அவர் அமர்ந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் இந்த மாதிரியே இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே அவர் வந்து இதை யார் உங்களுக்கு சொன்னார்னு சொல்லும் பொழுது நடந்த எல்லா நிகழ்வையும் அந்த சிவனடியார்கிட்ட சொல்கிறார். அந்த சிவனடியார் வேற யாரும் இல்லைங்க, பூசலார் நாயனார். அந்த பூசலார் நாயனார் தன்னுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான அந்த ராஜா கிட்ட காமிச்ச உடனே ராஜாவுக்கு மெய் சிலிர்த்து அந்த ராஜா வந்து அந்த ஹிருதயத்தில் எந்த மாதிரிய சிவனை பார்த்தாரோ அதே மாதிரிய இந்த திருநன்ற ஊரில் கட்டி கொடுத்து அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஹிருதயாலீஸ்வரர்னு பேர் வச்சு அந்த ஹிருதயாலீஸ்வரர் இருக்கக்கூடிய அந்த கர்ப்ப கிரகமானது ஹிருதயத்தை போல வடிவமைச்சு அந்த தாயாருடைய பேர் மரகதாம்பிகாய் அப்படின்ற பெயர் அந்த அம்பிகையும் அந்த இடத்துல வச்சு இந்த சிவன் கோயிலை நல்ல பிரசித்தி பெற்று அந்த பல்லவ ராஜா வந்து கட்டினார். இந்த ஹிருதயம் சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க முடியும்னு சொன்னா இந்த திருநன்ற ஊரில் இருக்கக்கூடிய ஹிருதயாலீஸ்வரரை போய் பார்க்கலாம். இல்லைப்பா என்னால் முடியலை அப்படின்னு சொன்னா இருக்கிற இடத்துலையே ஒவ்வொரு நாளும் ஹிருதயாலீஸ்வரரை நினைங்க. ஓம் ஸ்ரீ ஹிருதயாலீஸ்வராய நமகாம்னு சொல்லி எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஜபம் பண்ணுறீங்களோ, யார் யாருக்கெல்லாம் ஹிருதயம் நோய் இருக்கோ அந்த நோயிலேருந்து விடுபடுவீங்க. யார் யாருக்கெல்லாம் வரும்ன்ற பயம் இருக்கோ இந்த மந்திரத்தை, ஒரு வரி மந்திரம்ங்க, தமிழ் மந்திரம்ங்க, இதை வந்து பயன்படுத்தி ஹிருதய நோய் இல்லாமல் உணவு பழக்கத்தை ஒழுங்குபடுத்தி இரவு தூங்கும் பழக்கத்தை ஒழுங்குபடுத்தி ஹிருதயாலீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணி ஹிருதய நோய் இல்லாமல் இந்த உலகம் முழுக்க சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.